ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர்?
ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
ம்.
இப்போ நம்ம வந்து சித்தர் ஐயா வச்சுருக்கீங்க.
ஆ.
இந்த சித்தர் வந்து எந்த ஊரில், அது எந்த மாவட்டத்தில், எந்த ஊரில் இருக்காங்க, இவருடைய சிறப்புகளை சொல்லுங்கள்.
சுவாமிகள் வந்து சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியில் இருக்காங்க.
ஆ.
இவங்க வாழும் காலத்தில் வந்து பேர், ஊர், வயசு 3 யார்ட்டையும் சொல்லலை.
ம்.
எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊர் சாமி அப்படியே தான் வணங்கியிருக்காங்க.
ஆ.
அதேமாதிரி கணக்கம்பட்டியில் இருக்கல கணக்கன்பட்டி சாமி, கண்ணனூரில் இருக்கல கண்டனூர் சாமி, ஒரு ஊரில் பொட்டுக்கடலை சாப்பிடுவாங்களாம் பொட்டுக்கடலை சாமி, ஒரு ஊரில் தக்காளி பழம் சாப்பிடுவாங்க தக்காளி சாமி, அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ம். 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 ம்.
தன்னுடைய பக்தர்கள் எங்கேயும் இது அவங்களுக்கு இது சொல்லணும்னா உடனே அந்த இடத்துல வந்து தோன்றி அவங்களுக்கு நன்மை செஞ்சுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி வாழ்ந்துருக்காங்க.
ஆ.
இந்த கடைசியாக வந்து இங்கே சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியில் இந்த ஆசிரமம் வந்து அவங்களே அமைச்சுக்கிட்டாங்க.
அவங்களே ஜீவ சமாதி அவங்களே அமைச்சுக்கிட்டாங்க.
ஜீவசமாதி அவங்களே அமைச்சுக்கிட்டாங்க.
ஆ.
ரெண்டு கொத்தனார், ரெண்டு சித்தாள், இவ்வளோதான்.
ஆ. ஆ.
அவங்கள இப்படி இப்படி கட்டு அப்படின்னு சொல்லி அவங்களே அமைச்சுக்கிட்டு இங்கே ஜீவசமாதி ஆகிட்டாங்க.
ஆ. கரெக்டாக. அது எந்த பாதை? அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் மதகுபட்டியிலேருந்து எந்த பாதை?
திருப்பத்தூர்லேருந்து சிவகங்கை போகையில் திருப்பத்தூருக்கு சிவகங்கையும் இடையில சென்டரில் இருக்குது.
மதகுபட்டி.
ஆமாம்.
மதகுபட்டியிலேருந்து எந்த பக்கம்?
சிவகங்கையிலேருந்து 15 கிலோமீட்ரு, சிவகங்கையிலேருந்து 15 கிலோமீட்ரு, திருப்பத்தூர்லேருந்து 15 கிலோமீட்ரு
பாகனேரி ரோடு.
15 கிலோமீட்டர் சென்டரில் இருக்குது.
சென்டரில் இருக்குது. ஆமாம்.
இப்போ மதகுபட்டியிலேருந்து எந்த ரோட்டில் வரணும்?
மதுரைப்பட்டியே தான் இது.
உள்ளே பாகனி ரோடு வந்தீங்கன்னா இப்போ சாமியினுடைய என்ன நாமத்தை சொன்னால் தெரியும்?
பாகனேரி ரோடு. பாகனேரி ரோடு. ஆ.
சித்தரையா ஆசிரமம்,
மகேந்திரகிரி ஆசிரமம்னு கேட்டாலே எல்லாருக்கும் தெரியும்.
மகேந்திர கிரி ஆசிரமம்.
மகேந்திரகிரி ஆசிரமம்.
அதாவது எந்த நாட்களில் இங்கே வந்து சிறப்பு?
சுவாமிகள் வந்து வரம் கொடுக்குறவங்க.
ஆ.
என்ன வேண்டி வராங்க, நடக்குது. ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி அந்த மாதிரி வர்றாங்க.
வர்றாங்க.
சாமிகள் வாழும் காலத்தில் அவங்களே அவங்க கட்டிக்கிட்டு சொன்னாங்க, என்னை தவிர வேறு யாரையும் வச்சிடாத.
ஆ.
சித்தர்கள் மகான்கள் ஜீவசமாதி ஆகிட்டா சிவலிங்கம் வைப்பாங்க.
ஆ.
அந்த சிவலிங்கம் எதுவும் வச்சிடாத, நான் வரம் கொடுக்குறவன், என்னை தவிர யாரும் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. ஓ, சரி. அப்போ வரம் தரும் சித்தர்.
அதனால அவங்கள வச்சு வணங்குறோம். ஆமாம், வேண்டின வரம் கிடைக்கும்.
ம். வேண்டிய வரம் தரும் சித்தர்.
ஆமாம்.
சரி, இது எந்தெந்த மாதங்களில்? அதாவது பௌர்ணமி,
அம்மாசி பௌர்ணமி நல்ல கூட்டமாக இருக்கும்.
சரி, குரு பூஜை.
தினசரியும் வந்து போகிறாங்க.
குரு பூஜை
குரு பூஜை வந்து தையில் வரும்.
தை மாதம்.
ஆமாம்.
ரைட்டு. அதாவது நடை திறக்கும் நேரம் அந்த என்னது
காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி
8 மணி வரைக்கும் எல்லாரும் வரலாம்.
வரலாம்.
அனைவரும் வந்து வழிபடலாம்.
நல்லா நல்லா எல்லாரும் வரலாம்.
குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் வழிபடலாம். ஓகே.
ம்.
அதாவது ஓகே,
வந்தவர்களுக்கு வரம் கிடைக்கும். என்ன வேண்டி வராங்களோ வேண்டிய வரம் கிடைக்கும்.
வேண்டிய வரம் தரக்கூடிய சித்தர்.
சித்தர்.
நான் ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் எம் ராமலிங்கம்.
எம் ராமலிங்கம் ஐயா. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் ஆர் காந்தி, திருப்பத்தூர்.
ஆர் காந்தி. நீங்கள் 2 நிமிஷம் ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் அவரை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் பக்தராக வந்திருக்கீங்க.
ஆமாம், பக்தராக தான் வந்திருக்கேன்.
ஆ. ஆ. வந்து நிறைய வழிபட்டிருக்கீங்க,
ஆமாம். நான் வழிபட்டுக்கிட்டே இருக்கேன்.
வழிபட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே.
நல்ல உடல்நிலைக்கும் நீண்ட ஆயுளும் கொடுக்கணும்னு அவர்கிட்ட வரம் கேட்டு வந்திருக்கேன்.
ஆ. ஆ. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
உங்களை சந்திச்சதில், உங்களை பேட்டி எடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி. இது வந்து ஜோதிடர் கருகருப்பையாங்கிற யூடியூப் சேனலில் வருங்கய்யா.
சரி.
ரொம்ப நன்றி. நன்றி.